போடா போடா, உங்க அம்மாட்ட கேளுடா போடா. உனக்கு ஒரு அம்மா ஒரு அக்கா இல்லை தங்கச்சி இருந்தால் போய் கேட்டுப்பாரு போ. நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா போய் கேட்டுப்பாரு போ.
డాడీమా, డాడీ అది మాట్లాడమ్మా.
ம் வந்து தொலைறானுங்க, பேசவே கூடாதுன்னா பேச வைக்கிறானுங்க. என்ன பண்ண? நம்ம கமல் சார் வேற வந்திருக்காரு. உங்க உங்க பொண்ணு லைவுக்கு போலியா கமல் சார்? போங்க, அங்கே தனியாக இருக்காங்க கமல் சார். ஷேம் வாங்க. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க ஷேம்? சுப்பிரமணியம் வாங்க. சாப்பிட்டீங்களா? தமிழ் குட்டி தமிழ் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். கொஞ்ச நாள் ஆகட்டும். இந்த சண்டே போய் வெட்டலாம் தான் இருக்கேன் முடி. நல்லா இருக்கேன் மகேஷ்குமார் வாங்க. சாப்பிட்டீங்களா ஷாம்? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரவீன்.
கை வலிக்க.
டேய் இப்போதானடா கேட்டேன் குமார். நான் டாகு டாகு கூட சொல்லக்கூடாதுடா உன்னை. ஐயோ, என் நேம் சதீஷ் ப்ரோ.
அப்படியா? ஒரு நாள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் லைஃப் போக மாட்டாங்க.
நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. நம்ம லைவுக்கு வந்து வர வரவனுங்க எல்லாம் இப்படித்தான் இருக்கானுங்க.
பிளான் வச்சு போக மாட்டாங்க.
என்னத்த சொல்றது? போட்டுக்க தம்பி, அதெல்லாம் கடவுள் கொடுத்த வர மாதிரி நீ என்ன போடுறியோ அது உனக்கு ரிப்பீட் ஆக போகுது போ. அவன் அப்படிதான், அவன் கட் பண்ணி வச்சுன்னு இருக்கான் போல. அதனால தான் அதனால தான் அவன் அப்படி சொல்லிருக்கான் அவன். ஐயோ ஐயோ. லோகநாதன் வாங்க. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை எனக்கு எந்த ஃபீலும் இல்லை. அவன் சொன்னான்னா நான் அப்படியே ஆகிட போகிறேன். சொன்னா சொல்லிட்டு போட்டு. அவன் ஒரு பைத்தியம் அவன்.
ஓ, சரண்யா உள்ளதா இருக்கீங்களா?
டேய் உன்னெல்லாம் என்ன பிளாக் பண்ணாமல் எதுக்கு தெரியுமா வச்சுன்னு இருக்கேன்? சரி உன்னை வச்சு ஓட்டலாமேன்னு தான் வச்சுன்னு இருக்கேன் போ.
ஷாம் ஹாய்.
எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறத பாரு. அந்த அடுத்த லைவ்ல ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் கேட்டு வந்து இங்கே பண்ணுறது.
ஹாய்.
பரவாயில்ல, போட்டால் போட்டுன்னு போட்டான். அவன் என்ன, அவன் பேடு கமெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
ஹாய் அக்கா, ஹாய்.
எப்படி?
பிரியா என்ன சாப்பிட்ட பிரியா? என்ன சாப்பிட்ட? என்ன பிரியா வர அது துன்பம் வரும் வேளையிலும் சிரின்ற மாதிரி பேட் கமெண்ட் வச்சு கலாய்க்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? அது என்ன லைவு சைட்ல என்னது ஜேகே புரியல. என்ன சைட்ல ஜாயின் பட்டன் இருக்கா? இது என்ன காட்டுது?